வணக்கம். இன்றைய செய்திகள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலர் சண்முகம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் 97.38 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இறந்து போனவர்கள் 26 லட்சம் பேர் என கூறுவது நம்பும்படி இல்லை. அனைவருக்கும் ஓட்டுரிமை வழங்க வேண்டிய தேர்தல் கமிஷன் வாக்காளர்களை நீக்குவதில் ஆர்வம் காட்டியுள்ளது. தீவிர திருத்தப் பணிகளை இத்துடன் நிறுத்த வேண்டும். இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் விசாரணை முடிந்து தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வரும் சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் அதிக தொகுதிகளை கேட்போம் என்றும் பேசியுள்ளார். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழக கல்வித்துறையில் இடைநிலை ஆசிரியர்கள் முறையான ஊதியம் மற்றும் சலுகைகளை எதிர்பார்த்து நீண்ட காலமாக காத்திருக்கின்றனர். தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தாலும் பணி மற்றும் தகுதிக்கு ஏற்ப ஊதியம் வழங்கப்படவில்லை. சம வேலைக்கு சம ஊதியம் என்பதே அவர்களின் முக்கிய கோரிக்கை. இந்த கோரிக்கையை அரசு நிறைவேற்ற வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களுக்கான உயர்கல்வி ஊக்க ஊதிய உயர்வு வழங்கும் வகையில் முன்பிருந்த நடைமுறையை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். தமிழக ஊரக வளர்ச்சித்துறை ஊரக வீழ்ச்சித்துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். ஊராட்சிகளில் பணிபுரியும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர், தூய்மை காவலர், சுகாதார உதவியாளர் என அடிப்படை பணிகளை செய்வோருக்கு மாதம் 2000 ரூபாய் மட்டுமே தொகுப்பூதியம் வழங்கப்படுகிறது. குறைந்தபட்சம் 10,000 ரூபாயாக உயர்த்துமாறு விடுத்த கோரிக்கையை திமுக அரசு கண்டுகொள்ளவில்லை. அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றியதாக திமுக அரசு கூறுகிறது. ஆனால் அரசு ஊழியர்கள், அரசு மருத்துவர்கள், தூய்மை பணியாளர்கள் என அனைத்து தரப்பினரின் அன்றாட போராட்டங்களை காணும் போது அவர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்பது தெளிவாகிறது. திமுகவின் 55 மாத ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் துயரத்திற்கு ஆளாக்கப்பட்டு இருக்கின்றனர் என்பதே கள யதார்த்தம் என்றும் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். புதிதாக கட்சி ஆரம்பித்த நடிகர் மேடையில் ஆடிக்கொண்டு போட்டி எங்களுக்கும் திமுகவுக்கும் என்கிறார். அவர் கட்சிக்கு ஒரு கவுன்சிலர் கூட இல்லை. பாஜகவில் 1287 எம்எல்ஏக்கள், 272 எம்பிக்கள் உள்ளனர். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் 97 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர். முதலமைச்சர் தொகுதியான கொளத்தூரில் மட்டும் 1 லட்சம் பேர் நீக்கப்பட்டுள்ளனர். வழக்கமாக தேர்தல் அன்று மதியம் 3 மணிக்கு மேல் திமுகவினர் கள்ள ஓட்டு போடுவர். இறந்தவர்கள் நீக்கப்பட்டுள்ளதால் இந்த தேர்தலில் திமுகவால் ஒரு கள்ள ஓட்டு கூட போட முடியாது. முதலமைச்சர் stalin எதற்கெடுத்தாலும் உச்சநீதிமன்றம் செல்கிறார். தற்போது 17 அமைச்சர்கள் மாட்டியுள்ளனர். அவர்கள் நீதிமன்றம் செல்ல முடியாது, சிறைக்குத்தான் செல்ல முடியும் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசியுள்ளார்.
திராவிடர் கழகத்தினர் பாரதியார் மீது அவதூறுகளை பேசி இழிவுபடுத்தி வருகின்றனர். பாரதியார் பிராமணர் என்பதாலேயே திராவிடர் கழகத்தினர் இதுபோன்ற வேலைகளில் ஈடுபடுகின்றனர் என்று ஹிந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். புத்தக திருவிழாவை திராவிடர் கழகம் கம்யூனிஸ்டுகள் பிரச்சார மேடையாக பயன்படுத்துகின்றனர். தூத்துக்குடியில் வரும் 26, 27, 28 ஆகிய தேதிகளில் சுதேசி சந்தை நடத்தி அதில் பாரதியாரின் உண்மை வரலாற்றை பேசுவோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இந்துக்கள் சிறுபான்மையாக இருப்பதால் கோவில் விழாக்கள் நடத்த தடை விதிக்கப்படுகிறது. இந்துக்கள் வழிபாடு நடத்த முடியாமல் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுகின்றனர். இந்துக்கள் சிறுபான்மையானால் வங்கதேசம் போல் ஆகிவிடும். சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்காது என்பதால் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தவெக தலைவர் விஜய் கருத்து எதுவும் சொல்லவில்லை என்றும் அர்ஜுன் சம்பத் பேசியுள்ளார். திமுகவை உயர்த்தி பிடிப்பதாக கூறுகின்றனர். கடந்த 2009 லோக்சபா தேர்தலில் முள்ளிவாய்க்கால் போரின் போது திமுக கூட்டணியில் இருந்தது பற்றி தற்போதும் விமர்சனம் உண்டு. வேங்கை வயல் பிரச்சனையில் என்ன செய்தீர்கள் என்ற கேள்வியும் என்னை நோக்கி உண்டு. ஆனால் அது பற்றி முதலமைச்சர் stalin மற்றும் தலைமை செயலர் ஆகியோரிடம் பல முறை பேசினேன். கடந்த 5 ஆண்டுகளில் திமுக அரசு நிர்வாகத்தை எதிர்த்து எங்களைப் போல் யாரும் போராட்டம் நடத்தியது இல்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். அத்துடன் திமுக தலைவராக கருணாநிதி இருந்தபோது அக்கூட்டணியில் நாங்கள் இருந்தாலும் இலங்கை தமிழர் பிரச்சனையில் அதிமுக மற்றும் பிற தலைவர்களுடன் இணைந்து போராடினோம். பதவி பெரிதல்ல, 10 சீட்டு கூடுதலாக வாங்கினால் புரட்சிகர மாற்றம் ஏற்பட போவதில்லை. விமர்சனங்களை தாண்டி திமுக கூட்டணியில் நீடிக்க காரணம் பதவி பொருள் ஆசை இல்லை என்பதுதான் என்றும் திருமாவளவன் பேசியுள்ளார். பிற்படுத்தப்பட்ட மாணவ மாணவியர் விடுதிகளில் தங்கி படிக்கும் 78,368 பேருக்கு வரவேற்பு பெட்டகம் வழங்க டெண்டர் கோரப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் சீர்மரபினர் வகுப்பைச் சேர்ந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவியருக்காக 1363 விடுதிகள் நடத்தப்படுகின்றன. இவற்றில் 78,368 மாணவ மாணவியர் தங்கி படித்து வருகின்றனர். இவர்களுக்கு welcome kit எனப்படும் வரவேற்பு பெட்டகம் வழங்கப்பட உள்ளது. இந்த பெட்டகத்தில் மெத்தையுடன் கூடிய பாய், போர்வை, தட்டு, டம்ளர், பிளாஸ்டிக் பக்கெட், கப், சணல் பை போன்றவை இடம்பெறும். இவற்றை வழங்குவதற்கான நிறுவனத்தை தேர்வு செய்வதற்காக டெண்டர் கோரப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.